வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 174 காண்போமா? கடந்த 173வது பகுதி வரை 7 ஸ்கந்தங்கள் முடிவடைந்துள்ளன. இந்த 174வது பகுதியில் ஆழ்வார்கள் அனுபவித்த நரசிம்ம அவதாரம், விபவ அவதாரத்தில் முக்கியமான நரசிம்ம அவதாரம் பற்றியும் ஆழ்வார்கள் அனுபவித்த நரசிம்மரை பற்றியும் காண்போம். பகவான் தன்னிடம் அபராதம் செய்தால் கூட பொறுத்து கொள்வான். தன்னுடைய பக்தர்களுக்கு அபராதம் செய்தால் பொறுத்து கொள்ளவே மாட்டான். தன்னுடைய பக்தனான பிரகலாதன் துன்புறுத்தப்பட்ட பொழுது அவனுடைய நம்பிக்கையை காப்பாற்ற ஒரு க்ஷண நேரத்தில் 48 நிமிடமே பகவான் எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரமாகும். ஸ்ரீராமனுக்கு ராகவ சிம்மம் என்றும் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு யாதவ சிம்மம் என்றும் பெயர். ஆனால் மூன்றாவது சிம்மமோ நரசிம்மமாவார். மூன்று சிம்மங்களில் இவர்தான் முதலாக வந்தவர். பெரியாழ்வாரின் பெரியாழ்வார் திருமொழி பாசுரத்தில் கோளரியின் உருவம் கொண்டவுணன் உடலம் குருதி குழம்பி எழக் கூறுகிறாள் குடைவாய் மேல அவன் மகனை மெய்மை கொளக்கருதி நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்ய கசுபுவை அழித்து பிரகலாதனை காத்தார் என்பதை கூறுகிறார். ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் ஊன் கொண்ட வள்ளுகிறாள் இரணியனை உடல் இடம் தான் நரசிம்ம பெருமானையே திருவேங்கடவனாக எண்ணி பாடுகிறாள். திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் பாசுரத்தில் பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரருக்கு அரிய ஆதிபிரான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதனையே நரசிம்மனாக பார்த்தார். பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி பாசுரத்தில் கலியில் பொருந்தாதவனை பொறல் உற்று அறியா இருந்தான் திருநாமம் என் என்று பாடுகிறார். பகவான் நரசிம்மனின் திருநாமங்களை நினைத்தால் அப்பெருமான் பிரகலாதனின் விரோதியான இரண்யகசிபுவை அழித்தான். அதுபோல் பகவானின் நாமங்களை சொன்னால் விரோதிகளிடமிருந்து நம்மையும் காப்பாற்றுவான். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியில் இரணியனை நரசிங்கமாகி கிழித்த அழகியானுடைய அடியினை இவ்வுலகத்து அமுதம் போன்று உள்ளது என்கிறார். நரம் கலந்த சிங்கமாய் கீண்ட திருவன் அடி இணையே அங்கன்மா ஞாலத்து அமுது. மூன்றாம் திருவந்தாதி பாசுரத்தில் பேயாழ்வார் இரண்யனது ஆகம் அவை செய்து அறிவுருமானவன் பெருமாளுக்கு உகந்த இடங்களை சொல்லும் பொழுது நரசிம்ம அவதாரத்தை பற்றி சொல்கிறார். அங்கற்கு இடரின்றி அந்தி பொழுதத்து மங்க இரணியனது ஆகத்தை பொங்கி அரி உருவமாய் பிளந்த அம்மான் அவனே என்று நரசிம்ம அவதாரத்தை எடுத்ததும் கண்ணனும் ஒருவனே என்று ஆழ்வார் சொல்கிறார். திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதியில் பகவானின் 5 நிலைகளில் ஒன்றான அந்தர்யாமி நிலையை பற்றி பாடுகிறார். வேறு ஒருவர் இல்லாமை நின்றானை என்றும் தொகுத்த வரத்தனாய் தோலாதான் மார்வம் வகிர்த்த வளை உகிர்த்தோல் மாலே அதாவது எல்லா ஜீவாத்மாக்களையும் பிரளய காலத்திலும் எல்லா ஜீவாத்மாக்களையும் படைக்கும் காலத்திலும் அவைகளை காப்பாற்றி அவரவர்களுக்குள் அந்தர்யாமியாக இருப்பவன் பகவான் நரசிம்மரே ஆவார். நம்மாழ்வார் பாசுரத்தில் கிளரொளியால் குறைவில்லா அறிவுருவாய் கிளர்ந்தெழுந்து கிளரொளிய இரணியனது அகல் மார்பம் கிழித்து உகந்த நரசிம்ம பெருமான் விரும்பாதவரை தனக்கு வேண்டாம் என்று தலைவியாகிய பராங்குச நாயகி பாடும் பாசுரம் இது. இந்த பாடலின் பிற்பகுதியில் இரணியனின் உடல் நரசிம்ம பெருமானின் விரல் நகங்களுக்கே இரையானதால் பகவானின் திவ்ய ஆயுதங்களான சங்கும் சக்கரமும் தங்களுக்கு இதில் பங்கில்லையே என்று வருந்தின என அழகாக எடுத்துரைக்கிறார். திருமங்கை ஆழ்வார் அங்கன் ஞாலம் அஞ்ச அங்கு ஓர் ஆள் அறியா அவுணன் பொங்க ஆகம் வள் உகிரால் பொழுந்த புனிதனிடம் பைங்கணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கணாளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழி. இந்த பதிகம் முழுவதுமே அகோபிலம் என்று சொல்லப்படும் சிங்கவேள் குன்றம் என்ற திவ்ய தேசத்தை பற்றியும் அதில் உரைகின்ற நவ நரசிம்மர்களை பற்றியும் திருமங்கையாழ்வார் சிறப்புடன் விளக்கும் 10 பாசுரங்களும் ஆகும். இதில் தெய்வம் அல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே என்றும், சென்று காண்டற்கு அரிய கோயில் சிங்கவேள் குன்றமே என்றும், திரிந்த ஆனை சுவடு பார்க்கும் சிங்கவேள் குன்றமே என்றும், தேய்ந்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள் குன்றமே என்றும் அகோபிலத்தை தரிசிக்கச் செல்ல இருக்கும் பக்தர்களுக்குள்ள சிரமங்களையும் பகவானின் பெருமைகளையும் திருமங்கையாழ்வார் கூறுகிறார். சோளிங்கர் மிக்கானை மறையாய் விரிந்த விளக்காய் என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடம் குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துயிந்து போனேனே. சிறந்தவனும் வேதமாக விரிவு பெற்ற விளக்கு போன்றவனும் என் நெஞ்சின் உள்ளே புகுந்து இருப்பவனும் கீர்த்தி வாய்ந்தவனும் ஜுவலிக்கின்ற பொன்மலை போன்றவனும் கடிகை என்னும் பெரிய திருமலையின் மீது எழுந்தருளி இருக்கின்ற அக்கார கனியுமான எம்பெருமானை அடைந்து உய்ந்து போனேன் என்று திருமங்கையாழ்வார் கூறுகிறார். ஆச்சாரியர்களில் சுவாமி வேதாந்த தேசிகன் தன்னுடைய காமாசி காஷ்டத்தில்
தபனேன் பக்னியனக தாபானபசினோதுனக தாபனீய ரகஸ்யானாம் சாரக்காமாசிகாஹரிஹி.
ஒரு கண்ணில் பிரகலாதனுக்கு கருணையும் இன்னொரு கண்ணில் ஹிரண்யகசுபுவிற்கு கோபத்தையும் ஒரே சமயத்தில் காட்டிய பெருமாள். ஆனால் இவரை 3 கண்கள் உடையவனாக பார்க்கலாம். சுவாமி தேசிகன் என்ற ஆச்சாரியாரால் தபன இந்து அக்னி நயன என்ற வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன. நரசிம்மனுக்கு வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் மற்றும் நடுவிலே இருக்கும் கண் அக்னி ஆகும் என்ற அர்த்தத்தில் இந்த வார்த்தைகளை கொள்ளலாம். 3 தாபத்திரியங்களை போக்க வல்லது.
सडापडलपीशने सरभसाट्टहासोत्पडे स्फुरत्कृतिपरिस्फुटभ्रुकुडिकेऽपि वक्त्रे कृते कृपाकपटकेसरिन्तनुजडिं पदत्तस्तना सरोजशत्रुसा तृषा व्यदविषज्यते व्यज्यते।
கடமான சிங்கமுரு கொண்டவனே, திருமுக மண்டலம் பிடரி மயிர்களால் பயங்கரமாய் பெரும் சிரிப்பு உடையதாய் புருவங்கள் துடிக்கப்பட்டவனாய் திருக்கண்களால் அசுரச் சிறுவனாகிய பிரகலாதனுக்கு தாய்ப்பால் ஊட்டி மாறுபட சிகிச்சை செய்கிறாய். நரசிம்ம அவதாரத்தால் ஒரு தூண் பிரம்மதேவனுக்கு பாட்டியானது என்கிறார் சுவாமி வேதாந்த தேசிகன். விஷ்ணுவின் புதல்வன் பிரம்மா. அந்த விஷ்ணு எடுத்த அவதாரமே நரசிம்மம். அவர் தோன்றியது தூணிலிருந்து. அதனால் தூண் பிரம்மதேவனுக்கு பாட்டி ஆகும். அகோபலத்தில் நவ நரசிம்மராய், ஸ்ரீமுஷ்ணத்தில் ஒரு பாதி வராகமாய் மறுபாதி நரசிம்மமாய், கழுத்துக்கு கீழே மனிதனாய் காட்சி தருகிறார். சோளிங்கர், திருவேளிக்கை, தெள்ளிய சிங்கபெருமாள், அக்காரக்கனி பெருமாள் என ஒவ்வொரு திசைகளிலும் பல இடங்களில் நரசிம்ம சேத்திரங்கள் உள்ளன. கம்பன் கண்ட நரசிம்ம அவதாரம். கம்பராமாயணத்திலே ராமனை ராகவ சிம்மம் என்றும் கம்பர் கூறியுள்ளார். அது பெரியோர்களின் நடுவே வாக்குவாதத்தை ஏற்படுத்த ஸ்ரீரங்கத்தில் தாயார் சன்னதிக்கு எதிரே கம்பருடைய ராமாயணத்தை மேட்டழகிய சிங்கபெருமான் ஹா ஹா என கர்ஜித்து அவருடைய ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே நரசிம்ம அவதார நாமங்கள் இடம்பெற்றுள்ளன. யோகோ யோகவிதம் நேதா பிரதான புருஷேஸ்வரக நாரசிம்ஹ வபுஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. யோகத்தால் இறைவனை அடைய முடியும். மேலும் யோகத்தில் நிலை பெற்ற அனைவருக்கும் அவரே எஜமானர். அவரே பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தும் பிரதான புருஷன். அவர் தனது விருப்பப்படி பல வடிவங்களை எடுத்து நரசிம்ம வபுவாக தனது தீவிர பக்தரான பிரகலாதனை பாதுகாக்க இரண்யகசிபுவை அழித்தார். நரசிம்ம பகவான் மகாலட்சுமி தாயாருடன் சேர்ந்து தனது மார்பில் வசிக்கிறார். அவர் கேசவர். அவரே புருஷோத்தமராவார். அப்பேற்பட்ட நரசிம்மரை நாம் தியானிக்க வேண்டும்.
त्वयि रक्षति रक्षैकैकिमन्यैः त्वयि सा रक्षति रक्षैकैकिमन्यैः इति निश्चितति श्रयामि नित्यं नृहेरे वेगवति तडाश्रयं त्वाम्।
நரசிங்க பெருமானே, நீ என்னை காக்கும் பொழுது மற்றவர்கள் காப்பாற்றி யாது பயன்? நீ என்னை காக்காமல் இருக்கும் பொழுதும் மற்றவர்கள் காப்பாற்றி யாது பயன்? உன்மீது உறுதியான எண்ணம் கொண்ட அடியேன் வேகவதி நதிக்கரையை உறைவிடமாக கொண்ட உன்னை எப்பொழுதும் சரணடைகிறேன். ஆழ்வார்கள் பாசுரங்களிலிருந்தும் ஆச்சாரியர்கள் கூறியதிலிருந்தும் சகஸ்ரநாமத்திலிருந்தும் சில உதாரணங்கள் இங்கு குறிப்பிடப்பட்டன. இதுவரை ஆழ்வார்கள் அனுபவித்த நரசிம்ம அவதாரம் பற்றி சில பகுதிகளை பார்த்தோம். அடுத்த பகுதியிலிருந்து ஸ்ரீமத் பாகவதம் 8வது ஸ்கந்தத்தை அனுபவிப்போமா? நன்றி, வணக்கம்.